வணக்கம் நண்பர்களே, welcome to the channel Green Formula Landscapers. நான் உங்கள் ஜெயசெல்வன். இன்னைக்கு ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டான டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். Twenty five low maintenance landscaping plant. குறைந்த அளவு பராமரிப்பு மட்டுமே போதுமான சென்னை மாதிரியான ஹாட்டான கிளைமேட்ஸையும் தாங்கி வளரக்கூடிய landscaping and home home garden plants பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, முதல்ல நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரியான பூக்கள்லேருந்து ஆரம்பிக்கலாம். நாம பார்க்கக்கூடிய முதல் செடியின் பெயர் போகன்வில்லா. தமிழில் சொல்லணும்னா காகிதப்பூ. இந்த காகிதப்பூ பல வகையான வண்ணங்களில் நமக்கு கிடைக்குது. இதுக்கு எதுக்கு காகிதப்பூ அப்படின்ற பெயர் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதோட ஃப்ளவர் வந்து கிட்டத்தட்ட பேப்பர் மாதிரி தான் இருக்கும். இதுலேருந்து எந்த விதமான வாசனையும் எதுவுமே வராது. ஆனால் இந்த கோடை காலத்தில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக பூத்து குலுங்குங்க. இந்த காகித பூ ஓரளவு வறட்சியான இடத்துல கூட வறட்சியை தாங்கி வளரக்கூடியது. அது போல் இது வந்து காடு மாதிரி வளருங்க. ஒரு டைம் வளர ஆரம்பிச்சதுன்னா அப்படியே நமக்கு என்னன்னு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த செடியை நம்ம வீட்லேயும் வளர்க்கலாம், landscaping கார்டன்லையும் யூஸ் பண்ணலாம். இது மாதிரியான தொட்டிகளில் வச்சும் போகன்வில்லா செடி வளர்க்கலாம். இது போக நம்ம க்ரீப்பர் மாதிரி வால்ல எல்லாம் மவுண்ட் பண்ணி விடலாம். நீங்கள் தரையில இல்லை தொட்டியில் வச்சு வளர்த்தீங்கன்னா இதை எப்பவுமே நம்ம கட் பண்ணி வளர்த்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் இந்த ஷேப்பை நம்ம மெயின்டைன் பண்ண முடியும். ரெண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய செடி ஸ்பைடர் லில்லி. ஆக்சுவலாக இந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் கவர்னு சொல்லுவாங்க. அதாவது தரையை மறைக்கிறதுக்காக லேண்ட்ஸ்கேப்பிங்கில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான செடி. இந்த செடியை நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருக்க முடியும். ஹோட்டல்ஸ் அந்த மாதிரி இடத்துலலாம் கூட பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லோ மெயின்டெனன்ஸான செடிங்க. நல்ல பிரைட் சன்லைட்லையும் வளரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஷேடான ஏரியாவில் கூட வளரும். இதில் பூக்கக்கூடிய இந்த வெள்ளை கலர் பூ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சிலந்தி மாதிரி இருக்கும். அதனால இதுக்கு வந்து ஸ்பைடர் லில்லின்ற பெயர் இருக்கு. லேண்ட்ஸ்கேப்பிங் பண்ணுறவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். லேண்ட்ஸ்கேப்பிங்ல தவிர்க்க முடியாத செடிகளில் இந்த ஸ்பைடர் லில்லி ஒன்று. ரெண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய செடி கோல்டன் தூஜா. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிறிஸ்மஸ் ட்ரீலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி புஷ்ஷாக வளரக்கூடிய ஒரு செடி. பார்க்கறதுக்கு ரொம்பவே புஷ்ஷாக ஒரு கிரீனரியா ஒரு அட்ராக்ஷனான செடி நினைச்சிங்கன்னா இந்த தூஜாவை நம்ம வாங்கி வளர்க்கலாம். இந்த கோல்டன் தூஜா இலைகளில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எலுமிச்சை ஸ்மெல் மாதிரி அடிக்கும். இந்த செடியை நம்ம வீட்டுக்கு வெளியில கூட வைக்கலாம். மாடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இந்த செடியை மேயாது. நாலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய செடி வந்து பார்த்தீங்கன்னா நிக்கோடியான்னு சொல்லக்கூடிய இந்த ஃப்ளவர் செடி தான். இந்த செடியோட இலைகள் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பல் நிறத்தில், அதாவது லாவெண்டர் கலர்ல இருக்கும். இதுல பூக்கக்கூடிய பூக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர்ல இருக்கும். ஒரு செடி ஃபுல்லாவே பூக்கும், அந்த அளவுக்கு இதுல பூக்கள் தரும். இந்த செடியை நம்ம பால் மாதிரி கட் பண்ணி வச்சு வளர்க்கலாம். இல்ல கோன் ஷேப் அந்த மாதிரி ஷேப்ல நம்ம ட்ரிம் பண்ணி வச்சு வளர்க்க முடியும். மெயினா இதோட கலர் அப்புறம் இதோட பிங்க் கலர் ஃப்ளவர், இதுக்காக இந்த செடி வந்து அதிக அளவில் விரும்பப்படுது லேண்ட்ஸ்கேப்பிங்ல. அஞ்சாவதா நம்ம பார்க்கக்கூடிய செடி ஸ்டார்லைட் ஃபைகாஸ். இது கிட்டத்தட்ட இந்த ஆலமரம், அத்தி மரம் அந்த மாதிரியான குடும்பத்தை சார்ந்த ஒரு செடி தான். இந்த செடியோட இலைகள் தான் அழகு. அது மாதிரி இந்த செடி வந்து பார்க்கறது ரொம்ப புஷ்ஷா இருக்கும். இதோட செடியோட இலைகள்ல ஒயிட் கலர் மற்றும் கிரீன் இது எல்லாமே கலந்துருக்கும். இந்த செடியை நம்ம லேண்ட்ஸ்கேப்பிங்ல லான் ஏரியா அந்த மாதிரி ஏரியாஸ்லயும் வைக்கலாம். ப்ளஸ் வந்து பாத்தீங்கன்னா பாட்டில் வச்சு வளர்க்கலாம். இந்த ஸ்டார்லைட் ஃபைகாஸை நம்ம கட் பண்ணி பால் ஷேப் அப்புறம் லாலிபாப் ஷேப் இந்த ஷேப்லலாம் நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய செடி உஜேனியா, அப்படி இல்லைன்னா இகூனியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த செடியுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அட்ராக்ஷனை கொடுக்கும். எதனாலன்னு கேட்டிங்கன்னா இதோட லீஃப் வந்து ஒரு ரெட் கலர்ல இருக்கும். அதாவது இதுல புதுசாக வரக்கூடிய லீஃப்ஸ் எல்லாமே நல்ல ஒரு ரெட் கலர்ல இருக்கும். இதன் மூலயமா இது வந்து ஒரு நல்ல அட்ராக்ஷனை கொடுக்கும். இந்த செடியுமே நமக்கு ஏற்ற மாதிரியான ஷேப்ஸ்ல நம்ம கட் பண்ணி மெயின்டைன் பண்ணிக்கலாம். இது போக இந்த செடியை நம்ம பார்டர் மாதிரி வச்சுட்டு, அதாவது ஹெட்ஜஸ் புதர் மாதிரி வச்சுட்டு நம்ம கட் பண்ணி மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடியது குரோட்டன்ஸ். குரோட்டன்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் அண்ட் வேரியேஷன்ஸ் இருக்கு. உதாரணம் சொல்லணும்னா பெட்ரா குரோட்டன், பனானா குரோட்டன், பட்டாணி குரோட்டன் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இதோட கலர்ஸால இந்த குரோட்டன் செடி கார்டனுக்கே ஒரு முக்கியமான ஒரு அழகை கொடுக்குதுன்னு தான் சொல்லணும். இந்த குரோட்டனையும் நம்ம தரையிலையும் வச்சு வளர்க்கலாம், அது மாதிரி தொட்டிகள்லையும் வச்சு வளர்க்கலாம். இந்த குரோட்டன் செடிக்கு நல்ல வெயில் தேவைப்படும். டைரக்ட் சன்லைட்ல ரொம்பவே அற்புதமாக வளரும். அப்பதான் இதுக்கான கலர் வந்து நமக்கு முழுசாக கிடைக்கும். ஓகே, அடுத்ததாக பார்க்கக்கூடிய செடி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸோராவில் மினி எக்ஸோரா. இந்த மினி எக்ஸோரா வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் ஃபுல்லாகவே பூத்துக்கிட்டு இருக்குங்க. நமக்கு பூக்களை தந்துக்கிட்டே இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க்கு, ஒயிட்டு, ரெட்டு இந்த கலர்ஸ் எல்லாமே நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுவோம் லேண்ட்ஸ்கேப்பிங்கில். இது மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ரொம்ப லோவாக இருக்கிறதுனால இதுக்கு வந்து கட்டிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம் நம்ம கட் பண்ணால் கூட போதும். அதே மாதிரி மேக்ஸிமம் நல்லா வெயில கூட தாங்கி வளரக்கூடியதுனால நிறைய பேர் இந்த எக்ஸோரா மினியை யூஸ் பண்ணுவாங்க லேண்ட்ஸ்கேப்பிங்கில். ஸோ எனக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸோரா பிங்க் தான் வந்து நான் நிறைய இடத்துல யூஸ் பண்ணுவேன். இந்த எக்ஸோரா செடி அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா கார்டன் ஏரியாவில் பார்டர்ஸ்க்கு யூஸ் ஆகும். நம்ம தொட்டியில் கூட வச்சு நல்லா புஷ்ஷாகவே வளர்க்க முடியும். இதில் நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரே செடியில் எவ்வளவு பூக்கள் பூத்திருக்கு பாருங்க. ஓகே, அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய செடி வந்து பார்த்தீங்கன்னா முராயா எக்ஸோட்டிகா. இந்த செடியை பார்த்தீங்கன்னா ஒரு சில பெரிய கோவில்கள்லாம் வச்சிருப்பாங்க.
செம்மையாக பண்ணணும்.
இதோட தமிழ் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா வெங்காரை, அப்புறம் காட்டு கறிவேம்பு. இதெல்லாம் வந்து இந்த முராயா எக்ஸாட்டிக்கோட தமிழ் பெயர். இந்த செடியில மல்லிகைப்பூ மாதிரி வெள்ளை கலர்ல பூக்கள் பூக்கும். இதோட பழங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முட்டை வடிவில் சின்னதாக இருக்கும். சிகப்பு கலர்ல இதோட பழங்கள் இருக்கும். ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பால் ஷேப்ல கட் பண்ணக்கூடிய ஒரு செடி. அது மட்டும் இல்லாமல் பார்டர்ஸ்லையும் யூஸ் பண்ணலாம் அந்த செடியை. இந்த முராயா எக்ஸாட்டிக்காவோட பூக்களும் வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகை பூ மாதிரியான ஒரு வாசனையை கொடுக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய செடி மினி நந்தியாவட்டம். நந்தியாவட்டத்திலே நிறைய வகைகள் இருந்தாலும் அதிகபட்சமாக லேண்ட்ஸ்கேப்பிங்ல இந்த மினி நந்தியாவட்டம் தான் யூஸ் ஆகுது. இந்த மினி நந்தியாவட்டத்தை பார்த்தீங்கன்னா பார்டர் செடிக்கு யூஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பால் ஷேப் அந்த மாதிரியான ஷேப் கட் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணுவாங்க. இந்த செடியுமே கிட்டத்தட்ட வருஷம் முழுக்க நமக்கு பூக்கள் தரக்கூடிய ஒரு செடி தான். இந்த செடியோட இலைகள் மிளகா செடியோட இலைகள் மாதிரி இருக்கும். இதுல வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதான ஒயிட் கலர் பூக்கள் பூக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச இட்லி பூன்னு சொல்லக்கூடிய மெகா எக்ஸோரா. இந்த செடியை நிறைய வீடுகளையும் கோவில்களையும் நம்ம பார்த்திருப்போம். இது வந்து ரெகுலராக ஃப்ளவர்ஸ் தரக்கூடிய ஒரு அருமையான செடி. இந்த மெகா எக்ஸோரையும் பார்த்தீங்கன்னா நம்ம பால் ஷேப்லையும் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி ஹெட்ஜஸ் பிளான்ட், அதாவது ஹெட்ஜ் பிளான்ட்டுக்கு யூஸ் பண்ணலாம். அதாவது ஒரு கார்டன் ஏரியாவில் பார்டர் பிளான்ட்டாகவும் இதை யூஸ் பண்ணலாம். இந்த இட்லி பூ செடியும் ஒரு ரொம்ப லோ மெயின்டெனன்ஸான ஒரு பிளான்ட்னு தான் சொல்லணும். இந்த இட்லி பூ செடியில் பிங்க், ரெட்டு, எல்லோ, ஒயிட் இந்த மாதிரியான கலர்ஸ் எல்லாமே இருக்கு. இதோட பூக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம கை அளவுக்கு பூக்கக்கூடியது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அக்காலிப்பா ரெட்டு. இந்த அக்காலிப்பா ரெட்டை பொதுவாக எல்லாருமே பார்டருக்காக தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இந்த அக்காலிப்பா செடியிலும் நிறைய கலர்ஸ் இருக்கு. உதாரணம் சொல்லலாம் கிரீன் கலர், சாக்லேட் கலர், அப்புறம் நிறைய மிக்சடு கலர்ஸ் இது எல்லாமே இருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ட்ரெசினா கொலராமா. ட்ரெசினா கொலராமாவில் இந்த மாதிரி ரெட் கலர், அப்புறம் கிரீன் கலர், ஒயிட் கலர் இந்த மாதிரியான கலர்ஸ் எல்லாமே இருக்கு. இந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல செமி ஷேடான இடத்துல கூட நம்ம வளர்க்கலாம். செமி ஷேடான ஏரியாஸ்ல பார்டர் மாதிரியான பிளான்ட்ஸ், அப்புறம் கிரவுண்ட் கவர்ஸ் இது எல்லாத்துக்குமே இந்த ட்ரெசினா கொலராமா யூஸ் ஆகும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய பிளான்ட் பென்டானஸ். இந்த பென்டானஸ் வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட்ஸ்கேப்பிங்ல ஒரு முக்கியமான செடி. நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த பென்டானஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க.
ஆ
எதனாலன்னு கேட்டிங்கன்னா இது நிழல்லையும் ஓரளவு வளரும், நல்லா வெயில் அடிச்சாலும் வளரும், சப்போஸ் அதிகமான தண்ணி ஊற்றிட்டா கூட நல்லாவே தாங்கி வளரும். அந்த அளவுக்கு ஒரு நல்லா தாங்கக்கூடிய செடிங்கனால அதிக பேர் இதை லேண்ட்ஸ்கேப்பிங்ல யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது போக இதோட கலர் வந்து ரொம்பவே அட்ராக்ஷனாக இருக்கிறதுனாலையும் இது வந்து லேண்ட்ஸ்கேப்பிங்ல யூஸ் பண்ணப்படுது.
ஆ.
அடுத்தது பார்த்தீங்கன்னா கிளியோடென்ட்ராம்னு சொல்லக்கூடிய ஹெட்ஜ் பிளான்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பாக்ஸ் மாதிரி கட் பண்ணி வரதுக்காக பார்டர்ஸ்க்காக யூஸ் பண்ணுவாங்க கார்டனிங்ல.
நல்ல ஒரு கிரீனிஷாக இருக்கும். ஆடு மாடுலாம் மேயாமல் இருக்கும் இந்த செடியை. இந்த செடி ஓரளவு வறட்சியும் தாங்கி வளரும். பட் பார்டர்ஸாக நம்ம வைக்கும்போது மந்த்லி ஒன்ஸ் இந்த செடியை நம்ம கட் பண்ணிட்டே இருக்கணும். இது மட்டும் பண்ணாலே போதும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கோல்டன் துராண்டா. இந்த செடியும் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலேருந்தே லேண்ட்ஸ்கேப்பிங்கில் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு பார்டர் செடி. கார்டன் ஏரியாவில் பார்டருக்காக இந்த பிளான்ட்டை யூஸ் பண்ணுவாங்க. நல்ல ஒரு எல்லோ கலர் மாதிரியான ஒரு கலரை நமக்கு கொடுக்கும். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய செடி ஃபைகாஸ் பாண்டா. இந்த செடியும் பார்த்தீங்கன்னா ஆலமரத்து குடும்ப வகையை சார்ந்தது தான். இது வந்து லைட் எல்லோ கலர் மாதிரியா இருக்கும். செடி பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஷார்ட்டாக தான் இருக்கும். ஆனால் நல்லா புஷ்ஷாக வளரக்கூடியது. லான் ஏரியாஸில் நல்லா கலர்ஸ் கொடுக்கணும்னா இந்த மாதிரி பாண்டா பைகாஸ் யூஸ் பண்ணும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து மிர்ச்சி மேரி கோல்டு பாம். இந்த பாமோட லீஃப் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர்ல இருக்கும். இது கொஞ்சம் காஸ்ட்லியான பிளான்ட்னு தான் சொல்லணும். இந்த செடியை நம்ம நல்லா வெயில் வச்சு வளர்க்கலாம். ஆனால் சம்மர் டைம்ல கொஞ்சம் டல் ஆகுது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய செடி சைக்காஸ் பிளான்ட். இந்த சைக்காஸ் பிளான்ட்டையும் அந்த காலத்திலிருந்தே லேண்ட்ஸ்கேப்பிங்ல யூஸ் பண்ணிட்டு வராங்கன்னு தான் சொல்லணும். இந்த சைக்காஸ் பிளான்ட் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் எட்டு அடி வரைக்கும் கூட வளரும். இது வளர்றதுக்கு கிட்டத்தட்ட முப்பதுலேருந்து நாற்பது வருஷம் வரைக்கும் கூட ஆகும்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஸ்லோவாக வளரக்கூடிய ஒரு செடி தான் இது. இந்த சைக்காஸ் பிளான்ட்டை நிறைய பேர் வந்து விரும்பி வளர்ப்பாங்க. இது ஏன்னா அந்த காலத்துலேருந்தே லேண்ட்ஸ்கேப்பிங்ல இருக்கிறதுனால. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய செடி வந்து பார்த்தீங்கன்னா பெர்கூரியா. இந்த செடியுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மாடு மேய்தா செடி தான் சொல்லணும். இந்த செடியை நம்ம வந்து தொட்டிலையும் இந்த மாதிரி வச்சு வளர்க்கலாம். இல்லைனா லான் ஏரியாஸ்லாம், அதாவது புல் தரையில வச்சு நம்ம சென்டரில் இதை வைக்கும்போது ஒரு நல்ல அட்ராக்ஷனாக கொடுக்கும். இந்த செடி எல்லாமே பார்த்தீங்கன்னா அகேவா குடும்பத்தை சார்ந்தது தான். நல்ல வறட்சியான இடத்துல கூட நல்ல வறட்சியை தாங்கி வளரக்கூடிய செடி. ஸோ அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய செடி வந்து பார்த்தீங்கன்னா யூக்கா. இந்த யூக்கா செடியும் வந்து அகேவா குடும்பத்தை சார்ந்தது தான். இதோட இலைகள் நுனி பகுதியில் பார்த்தீங்கன்னா நல்லா கூர்மையாக இருக்கும். இந்த செடியும் வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் மாதிரி யூஸ் பண்ணலாம். சில பேர் வந்து தொட்டியில் வச்சு வளர்ப்பாங்க. லான் மாதிரியான ஏரியாவுக்கு இதை பயன்படுத்தலாம். ஒரு டெசர்ட் மாதிரியான தீம் கார்டனிங்க்கு இந்த யூக்கா செடியை நம்ம பயன்படுத்தலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய செடி புல்மெரியா. இந்த புல்மெரியாவும் லேண்ட்ஸ்கேப்பிங்ல ஒரு ரொம்பவே முக்கியமான செடிங்க. இதை நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டெம்பிள் ட்ரீன்னு கூட சொல்றாங்க. நிறைய கோவில்கள் இருக்கிறதுனால இந்த மாதிரியான நேம் வச்சு இதை கூப்பிடுறாங்க. இந்த புல்மெரியாவில் ஆல்பா, ரூப்ரா அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. உதாரணத்துக்கு சொன்னா ஒயிட், அப்புறம் ரெட்டு, எல்லோ இது போன்ற கலர்கள் எல்லாமே இருக்கு. இந்த செடியை நம்ம வீட்டுக்கு வெளியில கூட வச்சு வளர்க்கலாம். ஏன்னா இதுல பால் வரதுனால மாடு வந்து அந்த அளவுக்கு இந்த செடியை சாப்பிடாது. இந்த செடியுமே எனி டைம் நமக்கு பூக்களை கொடுத்துட்டே இருக்கும். ஆனால் மழைக்காலங்களில் பார்த்தீங்கன்னா சாதா வெரைட்டிஸ் வந்து இலைகள் உதிரும். இதுவே இந்த டார்க் வெரைட்டிஸ் எல்லாமே அந்த அளவுக்கு இலைகள் கொட்டாது. மற்றபடி பார்த்தீங்கன்னா இது ரொம்பவும் ஒரு லோ மெயின்டெனன்ஸான பிளான்ட் தான். இதுக்கு பெருசாக நம்ம கேர் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. என்ன ஒன்று பார்த்துக்கணும்னா தண்ணீர் வந்து அதிகமாக இருக்கக்கூடாது. தண்ணீர் அதிகமாக இருந்ததுன்னா இந்த செடி வந்து அழுகி போயிடும். ஸோ அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய செடி வந்து பார்த்தீங்கன்னா மால்பீஜியா. இந்த மால்பீஜியாவை நமக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த மாதிரி ஷேப்பில் வச்சு வளர்த்துக்கலாங்க. நமக்கு என்ன ஷேப் தேவையோ அதை கம்பியில் டிசைன் பண்ணிட்டு அந்த கம்பியோட ஒட்டி இந்த செடியை நம்ம வச்சு வளர்க்கும் போது அது அந்த ஷேப்புக்கு வந்துடும். இந்த மால்பீஜியா வச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பால் செடி உருவாக்கியிருப்பாங்க. அப்புறம் welcome இந்த மாதிரியான லெட்டர்ஸ் உருவாக்கியிருப்பாங்க. அப்புறம் சிவன் சிலை, அப்புறம் நம்ம இந்தியா மேப்பு, நிறைய கோன் டைப்பு, அது மாதிரி நமக்கு என்ன டிசைன் வேணுமோ அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி இந்த மால்பீஜா வச்சு நம்ம ரெடி பண்ண முடியும். ஓகே, அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா மிர்ச்சிமேரி கிரீன் பாம். இந்த பாம்புமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அட்ராக்ஷனாக இருக்கும். இந்த பாம் வந்து பார்த்தீங்கன்னா இதோட தண்டு பாக்கு மரம் மாதிரியே இருக்கும். அதே மாதிரி ஒரு நல்ல கிரீனிஷ் லுக்கை கொடுக்கும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய செடியின் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாக்ஸைல் பாம். இதுக்கு எதுக்காக ஃபாக்ஸைல் பாம் அப்படின்ற பேர் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாம்போட இலையும் நரி வாலும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரே ஷேப்ல இருக்க மாதிரி இருக்கும். அதனால இதுக்கு வந்து ஃபாக்ஸைல் பாம் அப்படின்ற பேர் வச்சிருக்காங்க.
சரி, ஓகே நண்பர்களே, இது வரைக்கும் நம்ம பார்த்த இந்த லேண்ட்ஸ்கேப்பிங் சம்மந்தமான செடிகள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ அடுத்த டைம் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு லேண்ட்ஸ்கேப்பிங் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் உங்கள் வீட்டுக்கு செடி வாங்கி வளர்க்கணும்னாலும் சரி, இந்த மாதிரி செடிகள்லேருந்து நீங்கள் சூஸ் பண்ணி வளர்க்கலாம். ஸோ இப்போ நம்ம பார்த்த இந்த செடிகளில் உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு செடி இருந்ததுன்னா அந்த செடியோட பெயரை மறக்காமல் கமெண்ட்ல எனக்கு தெரிவிங்க. அதை மாதிரி அவங்க வீட்டு கார்டனில் என்ன செடி வளர்க்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல கார்டனிங்கோட சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஜெயசெல்வன். நன்றி, வணக்கம்.